இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் நைனில் இருக்கக்கூடிய மணிமேகலை அப்படின்ற சாப்டர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபரில் ரெண்டு மூணு பேர் பர்டிகுலராக இந்த சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ மணிமேகலை. இந்த கதை எழுதின ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் அவர்கள். இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு இந்த பாடல் உண்டான விளக்கம் முடிஞ்ச பிறகு நம்ம வீடியோட எண்ணில் கடைசியாக பார்க்கலாம். நம்ம பாடலோட விளக்கத்துக்கு போ விளக்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழைய முன் பகுதி பார்த்துடலாம். ஏன்னா எக்ஸாம் டைமில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டீட்டெயிலுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சரியா? மக்களோட வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து விழா அப்படிங்கிறது விழா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு தனி இடம் பெ பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? ஏன்னா நைட்டு பகல் பார்க்காம நிறைய உழைக்கிறாங்கல்ல, அந்த மக்களுக்கு வந்து ஒரு உற்சாகப்படுத்தணும், ஒரு ஓய்வு தரணும் அப்படின்ற வகையில தான் விழா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அமைஞ்சது. இந்த புகார் நகரம் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே வந்து அதிகமாக இந்த இந்திர விழா வந்து நடக்குமா. ஸோ இந்த இந்திர விழாவை பற்றி சிலப்பதிகாரத்துலையும் சரி, மணிமேகலை இந்த காவியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து விரைவிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இந்திர விழாக்குண்டான ஒரு சின்ன தொகுப்பு தான் நமக்கு எடுத்து இப்போ பாடல் வரிகளாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான விளக்கத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த முரசுலலாம் வந்து கொட்டுவாங்க இல்லையா, ஸோ ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி இந்திர விழா வந்து நடக்க போகுது, நீ என்னென்ன மாதிரிலாம் வந்து ஆஹ் அந்த யாரெல்லாம் வந்து பார்க்க வருவாங்க, இந்த விழாவோட முன்னேற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும், ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ட்டுன்னு ஒருத்தர் வந்து முரசுல வந்து அறிவிச்சுட்டே வருவார். ஸோ இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடக்குது. அவர் வந்து என்னென்ன அந்த எல்லாமே வந்து சொல்றாங்க, எப்படிலாம் நீங்க இருக்கணும், எப்படி அலங்கரிக்கணும் இந்த ஊரை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்க போறத இந்த மணிமேகலை அப்படின்ற சாப்டர் ரொம்ப ஈஸியா இருக்கும் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம ஒவ்வொரு லைனா படிச்சு பார்த்துட்டு அதுக்குண்டான டீகோட் வந்து பண்ணிடலாம். இப்போ முதல் பாடலோட பொருள் இந்திர விழாவை காண வந்தோர். இந்த இந்திர விழாவை வந்து யாரெல்லாம் பார்க்க வருவாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஆறு வகையான ஒரு மக்கள். ஓகே, பெரும்பாலும் வந்து ஆறு வகையான சிறப்பு மக்கள் வந்து பார்க்க வருவாங்களாம். இந்த விழா எங்க நடக்குது? புகார் நகரில் நடக்குது. என்ன விழா? இந்திர விழா. ஸோ இந்த ஆறு பர்டிகுலர் கேட்டகரி சொல்றாங்களே, இது யார் அப்படின்னு பார்த்தா சமயவாதிகள் பார்க்க வருவாங்க, கால கணிதர்கள் பார்க்க வருவாங்க, கடவுள் பார்க்க வருவாங்க, அயல் நாட்டினர் பார்க்க வருவாங்க, ஐம்பெரும் குழு தலைவர்கள் பார்க்க வருவாங்க, என்பேராயத்தை சேர்ந்தவங்க வந்து பார்க்க வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இந்த இந்திர விழாவை வந்து கலந்துப்பாங்க. சரி, இவ்வளோ சொல்றீங்க, இது யாரு அப்படின்னு பார்த்தா சமயவாதிகள்னா யாரு அப்படின்னு பார்த்தா இந்த மெய் பொருள், மெய் அப்படின்னா உண்மை நடத்தும். அந்த உண்மை பொருளை இந்த உலகுக்கு உணர்த்தக்கூடிய இந்த உலகியல் சம்மந்தமா, தத்துவம் சம்மந்தமா, வீடு பேரு சம்மந்தமா, இந்த மாதிரி ஒரு பொருட்கள் எல்லாமே அவங்க அவங்களோட ஒரு இயற்கை தன்மை ஏற்ப அவங்க அவங்களோட குணாதிசயங்களுக்கு ஏற்ப விளக்கமா சொல்றாங்க தெரியுமா? சமயவாதிகள் சமயத்தை நல்ல பழக்க வழக்கங்களை எடுத்து சொல்றவங்க தான் அந்த சமயத்துல இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள் கருத்துக்களை எடுத்து சொல்றவங்க தான் சமயவாதிகள்னு சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட சமயவாதிகள் வருவாங்க. அடுத்தது பார்த்தது யாரு? காலக்கணிதர்கள்.
தங்களோட நெறியில நல்வழியில வந்து சிறந்தவரா விளங்கக்கூடிய காலத்தை வந்து கணக்கிட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஜோசியக்காரங்க, ஜாதகக்காரங்க, இந்த மாதிரி, அதுக்கப்புறம் எண் கணிதம், இந்த மாதிரி இருக்க சிறப்பு பெற்றவங்க எல்லாருமேவும் இந்த இந்திரா விழாவை காண வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் வருவாங்களே அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அப்ப அது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த நாட்டை விட்டு, அதாவது இப்ப இருக்கக்கூடிய அந்த புகார் நாட்டை விட்டு கடவுள் வந்து என்னைக்குமே நீங்கி போக மாட்டாங்க. அவங்க வந்து தேவர் உடலை மறந்து தான் ஒரு கடவுள் தேவர் அப்படின்ற ஒரு உடலை வந்து மறைச்சிட்டு மக்களோட மக்களா உலா வந்திருப்பாங்களாம் கடவுள். ஸோ அவங்களும் வந்து இந்த விழாவில வந்து கலந்துப்பாங்க. அதுக்கப்புறம் கடல் வணிகம் வந்து செய்வாங்க இல்லையா, ஸோ செல்வம் தீட்டுறதுக்காக, காசு சம்பாதிக்கிறாங்க, இது மாதிரி பல மொழிகள் பேசக்கூடிய அயல் நாட்டவரும் வெளிநாட்டவரும் இந்த விழால வந்து கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அரசர் குழுவான அமைச்சர் குழுலாம் நிறைய இருக்கும் இல்லையா, இதுல வந்து ஐம்பெரும் குழு என்பேராயத்தையும் சேர்ந்தவர்கள். ஐம்பெரும் குழுனா யாரு அப்படின்னு பார்த்தா அந்த அரசருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, அமைச்சர், சடங்கு செய்பவர்கள், படைத்தலைவர், தூதர், சாரணர், அதாவது ஒற்றர், இந்த இவங்க எல்லாமே வந்து கலந்துப்பாங்க. என்பேராயம் அது யாருன்னா கரணத்தியலவர், அதாவது கணக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கர்ம விதிகள்லாம் செய்வாங்க இல்லையா, அவங்க கனக சுற்றம், அதாவது பொருளை வந்து ஒரு பத்திரமா கா கா பாதுகாக்கிற அதிகாரி இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கடை காப்பாளர்கள் வருவாங்க, நகரமாந்தர் வருவாங்க, படைத்தலைவர் வருவாங்க, யானை வீரர் வருவாங்க, இவுளி மறவர், இவுளி மறவர் அப்படின்றதுனா குதிரை படை தலைவர். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து அரசிற்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இந்த விழாவில் வந்து இந்திர விழாவில் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த விளக்கத்துக்குண்டான டிகோடிங். இப்போ புரியுதா யாரெல்லாம் வருவாங்க? சமயவாதிகள், கால காலக்கணிதர், கடவுள், அயல் நாட்டினர், ஐம்பெருங்குழு, என்பேராயத்தையும் சேர்ந்தவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து வருவாங்க அப்படின்னு அவர் முரசு சொல்லிட்டு போறார். ஸோ இரண்டாவது விழா முன்னேற்பாடுகள் பற்றி அறிவித்தல். இவர் வந்து சொல்லிட்டே போறாரு, இப்ப விழா நடக்க போகுது, இந்த விழா நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊரை வந்து டெக்கரேட் பண்ணணும், என்னென்ன விதமான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தெல்லாம் முதல்ல தெருக்கள்ல இருக்கக்கூடிய எல்லா தெருக்கள்லுமே தோரணங்கள் வந்து கெட்டணும். அதே மாதிரி இந்த குற்றமில்லாத மன்றங்கள் சொல்றாங்க. குற்றமில்லாத மன்றம்னா என்ன? ஏன்னா இந்த ஊர்ல மண் குற்றம் மன்றம்னா என்னது? இந்த கோர்ட் மாதிரி. ஓகே, அந்த குற்றம் நடக்கும், அதுக்கு உண்டான நீதியை வந்து கொடுப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க, தண்டனை வந்து அதை தப்பு செஞ்சவங்களுக்கு இல்லையா. ஸோ இந்த ஒரு மன்றத்துல குற்றமே நடக்கலையா, ஏன்னா அந்த ஊர்ல எந்த ஒரு குற்றமே யாருமே பண்ண மாட்டாங்களாம், கிரைம் ஆக்டிவிட்டியில ஈடுபட மாட்டாங்க. அதனாலதான் குற்றம் இல்லாத மன்றங்கள்ல கூட பூரண கும்பம் வந்து வைக்கணும். பூரண கும்பம்னா என்ன அப்படின்னு பார்த்தா இந்த மாவிலை, தர்ப்பை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அலங்கரிச்சு அந்த நீருக்குள்ள போட்டு இந்த பானையில் ஃபுல்லா தண்ணி ஊத்தி நல்லா சுத்தமா ஒரு இதா வைப்பாங்க. இதுதான் பூரண கும்பம் சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி குற்றமே நடக்காத இந்த மன்றங்கள்ல கூட பூரண கும்பம் வைக்கணும், பொற்பாலிகை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பொற்பாலிகைனா என்ன அப்படின்னு பார்த்தா இன்னுமே அந்த சடங்குலாம் இருக்கு. இப்போ நம்ம வந்து இதை கல்யாண வீடு எடுத்துக்கிட்டோம், இந்த மாதிரி சுப காரியங்கள்லாம் நிறைய தானியங்கள்லாம் முளைக்க வந்து போடுவாங்களாம். இந்த முளைக்கிறதுக்கு உண்டான தாலி, இதை தான் வந்து பொற்பாலிகைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பொற்பாலிகை வந்து வைக்கணும். பாவை விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பாவை விளக்குன்னா ஒரு சிலை இருக்கும், அந்த சிலை வந்து ஒரு விளக்கு ஏந்தின ஒரு பெண் மாதிரி வந்து இருக்குமா. ஸோ இந்த மாதிரி பாவை சிலையை, ஓகே, பாவை விளக்கு வந்து வைக்கணும். இதே மாதிரி பல வகையான மண்கல பொருட்கள் வந்து முறையா அழகுபடுத்தி இந்த குற்றம் இல்லாத மன்றங்கள்ல வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதுக்கப்புறமா எல்லார் வீட்டு வாசல்லையுமே வந்து குலை முற்றிய பாக்கு, இந்த பாக்கு மரம் நல்லா குலை முற்றிச்சு அப்படின்னா அது ஒரு பாக்குறதுக்கு இதா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி குலை முற்றிய பாக்கு, வாழை மரம். இப்ப கூட கல்யாண வீடுங்கள்ல நிறைய வந்து வாழை மரம் கெட்டதை பார்த்திருக்கோம். அந்த காலத்துல பாக்கு மரம் கூட வந்து கெட்டுவாங்க. இப்ப கூட நம்ம கேரளா சைட்லாம் போனோம் அப்படின்னா பாக்கு மரம், வாழை மரம் எல்லாமே கெட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குலை முற்றிய பாக்கு மரம், வாழை மரம், வஞ்சி கொடி, பூங்கொடி, கரும்பை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க வந்து நட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூட தெரு திண்ணையெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்க வரிசை வரிசை எல்லாரோட வீடுலையுமே தெரிய திண்ணை தூண் எல்லாமே இருக்குமா. அந்த தூண்கள் எல்லாம் நல்லா தங்கத்தூண், ஏன்னா நல்லா தங்க கலர்ல பெயிண்ட் அடிச்சு நல்லா வச்சிருப்பாங்க. இந்த தங்க தூண்களை வந்து முத்து மாலைகளை நீங்க வந்து தொங்க விடணும். ஸோ இந்த அளவுக்கு ஊர் வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கணும். இந்த இந்திர விழாவை நம்ம கொண்டாட போறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விழாக்கள் நடக்கக்கூடிய அந்த தெருக்கள்ல, அந்த மன்றங்கள்ல அந்த பழம் பழைய மண்ணெல்லாம் இருக்கும்ல, ஏன்னா அப்ப இருக்கு, இப்ப நான் டைல்ஸ் இருக்கு நமக்கு. ஸோ அப்ப எல்லாமே ஃபுல் மண் தரை தானே. அதனால என்ன பண்றாங்கன்னா எல்லாம் புதுசா இருக்குன்னு நினைக்கிறாங்களே, அதனால அங்க இருக்கக்கூடிய பழைய மண் எல்லாமே மாற்றிட்டு புதிய மண் எல்லா இடத்துலயும் வந்து பரப்புங்க. துகில் கொடியையும், துகில் அப்படின்னா அந்த ஆடையால் செய்யப்பட்ட ஒரு கொடி இருக்கும். சரி, எந்த நாட்டுக்கு உண்டான அந்த கொடி இருக்கும் இல்லையா, அந்த சின்னம் வந்து ஆடையால செஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அழகிய அந்த துகில் கொடியையும் அங்க கம்புகள்ல கட்டக்கூடிய கொடியையும் பெரிய மாட மாடங்கங்கள் கோபுரங்கள்ல வந்து வாயில்களும் சேர்த்து இழுத்து பிடிச்சி வந்து கெட்டி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புரியுதா? ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, அவ்வளவுதான். இப்போ நெக்ஸ்ட் டாபிக் வந்து பட்டிமன்றம் எருமீன். அதாவது ஒவ்வொரு பட்டிமன்றத்துக்கும் ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, ஒரு சில ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கும். அதுக்குண்டான ஒரு வழிமுறை, நெறி அப்பெல்லாமே இருக்கும். ஓகே, அந்த பட்டிமன்றம் எங்க நடக்கும் அப்படின்னா குளிர்ந்த மணல் பரம்பிய பந்தல்ல, அப்புறம் மரங்கள் தாழ்ந்து நிழல் தரும் ஊர் மன்றங்கள்ல, இந்த மாதிரி இடங்கள்லாம் பட்டம் பட்டிமன்றம் வந்து நடைபெறும். அங்க நீங்க என்ன பேசணும் அப்படின்னா, நல்ல விஷயங்களை பற்றி சொற்பொழிவாற்றுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பட்டிமன்றம் அப்படின்னு சும்மா வாதாடுறது மட்டும் கிடையாது, தெரிஞ்ச விஷயத்த இந்த மாதிரி எடுத்து சொல்றது, அவங்க அவங்களுக்கு உரிய சமயத்தோட கோட்பாட்டுகளை வச்சுட்டு. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சமயம் சார்ந்தவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பட்டிமன்றம் வந்து பல தரப்பு வாதத்தை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா? அதனால வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க, வேற ஒரு ரிலீஜனை சார்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால அவங்க அவங்க சமயத்துக்கு ரிலீஜனுக்கு உட்பட்ட ஒரு பொருட்களை வந்து வாதிட்டு நல்லா முறையா அது வந்து நீங்க வந்து எடுத்துட்டு போகணும். அதுக்கு உண்டான தீர்வை வந்து காணணும். இது வந்து எந்த ஒரு ஆர்குமெண்டா மாறிடக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க சமய கோட்பாடுகள் முறை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பட்டிமன்றத்தை பார்க்க நிறைய மக்கள் கூடி வருவாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இந்த ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது நல்லபடியா நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பட்டிமன்றம் ரூல்ஸ் எல்லாமே ப்ராப்பரா நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அந்த முரசு கொட்டுறோம் வந்து சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. சினமும் பூசலும் கைவிடுக. சினம் அப்படிங்கிறது கோபம், பூசலும் அப்படின்னா சண்டை. ஸோ இந்த விழா நடக்க போது யாரும் எந்த ஒரு பகைவர் வேறுபாடு பார்க்காம, இந்த வேறு பகைவர் அப்படின்ற ஒரு வேறுபாடை பார்க்காம, சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாம நீங்க அப்படி ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்வாங்க. இப்போ உங்களுக்கு பகைவரா இருந்துச்சு அப்படின்னா கூட அவங்கள விட்டு நீங்க கொஞ்ச நேரம் தூரம் நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விழா எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஊருக்குள்ள எல்லா இடத்துலயும் நடக்கும் பொதுவாகவே. ஸோ எந்தெந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு பார்த்தா வெண்மையான மலர் குன்றுகள், மணல் குன்றுனா சின்ன சின்ன குன்று மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு குன்றுகள்ல, அப்புறம் மலர் நிறைய இருக்கக்கூடிய பூஞ்சோலைகள்ல, அந்த குளிர்ந்த அந்த ஆற்றங்கரை ஓரமா, அதுக்கப்புறம் மரக்கிளைகளோட நிழல் தரும் தண்ணீர் துறைகள்ல, இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே இந்த விழா அப்படின்றது நடைபெறும். இந்த விழா வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்கள் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த விழாவுல வந்து தேவர்களும் மக்களும் ஒன்றுபட்டு நல்லா மகிழ்ச்சியா வந்து உலா வருவாங்க. இதை வந்து எல்லாருமே வந்து பார்த்து நல்லா ஒரு மகிழ்ச்சியா வந்து மன மகிழ்ந்து போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடைசியா வாழ்த்தி அறிவித்தல். இந்த ஒளி வீசி வாளேந்திய காலாட்படையினரும், இந்த காலாட்படை அப்படின்னா எந்த ஒரு வாகனமே இல்லாம காலால அந்த படைகள் நடந்து வருது இல்லையா, இதுதான் காலாட்படை அப்படிங்கிறது. இந்த ஒளி வாள் ஏந்திட்டு வருவாங்க. ஸோ அவங்க தேர்ல ஏறி படை வருவாங்க இல்லையா, அந்த தேர் படையினர், குதிரை படையினர், யானை படையினர், இவங்க எல்லாமே சூழ்ந்து வந்து ஒரு அகன்ற முரசினை வந்து அறந்து பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாக இந்த மாதிரி எல்லாமே சொல்லிட்டு வாழ்த்தி இவங்க என்னெல்லாம் சொல்ல வந்தாங்களோ அந்த செய்திகள் எல்லாமே அந்த முரசறிவோம், அந்த முரசெல்லாம் கொட்டிட்டே வந்து இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி தான் நீங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணியாகணும் அப்படின்ட்டுன்னு நல்லா அறிவிச்சுட்டே போறாங்களாம். அந்த முரசு கூட யார் வராங்க? ஒளி வீந்திய ஒளி வீசிய வாளேந்திய காலாட்படை வராங்க, தேர் படையினர் வராங்க, குதிரை படையினர் வராங்க, யானை படையினர் வராங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சொல்லிட்டு போறாங்க மக்களுக்கு ஊருக்குள்ள வந்து. புரியுதா? ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சுல ஆக்சுவலி. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து நூல்வெளி பார்த்தலாம்.
தொடர்நிலை செய்யுள் வரிசையில அந்த இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து இரட்டை காப்பியம் இல்லையா? ஸோ இது ரெண்டுமே வந்து மக்களோட ஒரு வாழ்வியல் சொல்லும் ஒரு கருவூலமாக தான், வாழ்வியல்னு சொல்லக்கூடிய ஒரு புக்காக தான் வந்து திகழ்குது அப்படின்னு சொல்லலாம். மணிமேகலை வந்து நமக்கு தெரியும் ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. மணிமேகலையோட துறவு வாழ்க்கையை வந்து சொல்றதுனால இந்த நூலுக்கு வந்து மணிமேகலை துறவு அப்படின்ற இன்னொரு பேர் கூட இருக்கா. இது வந்து ஒரு பெண்ணியம் சம்பந்தப்பட்ட ஒரு வெளிப்படுத்தினால இது ஒரு புரட்சி காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே tamil காப்பியம் அப்படிங்கிறது பன்னாட்டு கூறுகளை மட்டும்தான் காமிப்போம். ஆனா இந்த காப்பியம் வந்து சொ சொற்சுவையும் பொருள்சுவையும் இயற்கை வருணனும் நிறைந்து ஒரு பௌத்தம சமயம் சார்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மணிமேகலையோட கதை அப்படிங்கிறது இந்த சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் இந்த மணிமேகலை வந்து முப்பது காதைகள் வந்து இருக்கு. அதுல முதல் காதை வந்து விழாவரை காதை அப்படிங்கிறது. இந்த மணிமேகலை காப்பியத்தை இயற்றவர் யாரு அப்படின்னு பார்த்தா கூல வணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்றவங்க. சாத்தனார் அப்படிங்கிறது இவரோட ஒரு இயற்பெயர், உண்மையான பேரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர் வந்து திருச்சிரா திருச்சி திருச்சிராப்பள்ளி, இப்ப வந்து திருச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க இருக்கக்கூடிய சீத்தலை அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்ததுனால இவர் வந்து சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மதுரையில வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு கூட சில பேர் வந்து சொல்லுவாங்க. குல வணிகன் இருக்கு இல்லையா, குலம் அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதனாலதான் அந்த மதுரையில வந்து குலவணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்ற வந்து சொல்றாங்களாம். சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் ஒரே காலத்துல வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன் அப்படின்றத இளங்கோவடிகள் வந்து சாத் நம்மளோட சீத்தலை சாத்தனாரை பாராட்டி பாடியிருக்கார். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நான் சொன்ன விதம் உங்களுக்கு வந்து புரிஞ்சுது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.